Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel.
Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel.
இன்னைக்கு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year.
Happy new year.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்றத vlog குள்ள போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு
அதெல்லாம் காட்டல, ஏன்னா உங்களுக்கு ரெகுலராக அதை பார்த்து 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 போர் அடிச்சிடும்.
ஸோ இப்போ வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு நம்ம எங்க போகலாம்னு பார்ப்போம். Happy new year, happy new year சொல்லிடு. ஹாப்பி new year. இருந்து வரக்கூடாதா இவளுக்கு? அழு அழுன்னு அழுகுறா.
இந்த இப்ப சரி, இந்த புடி புடி
நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ப்ரோசோன் மால். பட் யாருக்காக வந்தோம்னு பாத்தீங்கன்னா இவளுக்காக தான் வந்தோம்.
எதுக்கு
அவளே தூங்கிட்டா. எனக்கு தெரிஞ்ச வருஷமே ஆச்சு நான் இங்க வந்து. ஃபர்ஸ்ட் எல்லாம் சும்மா வந்துட்டே இருப்பேன். இப்ப வந்து ரொம்ப வருஷம் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது.
காட்டு, எதுக்கு வந்திருக்கோம் எனக்கு தெரியல. ப்ரோசோன் மால் இப்படி நடக்க போறோம் நடக்க போறோம் அது ஒரு
சும்மா வந்திருக்கோம். சரி உள்ள போய் பார்ப்போம். நம்ம வந்து வந்துட்டோம். திமிரு பாரு, நான் வேணான்னு ஹெச்எம்என் போலான்னு ஹெச்என்எம் போலான்னா vimal வந்து வேண்டானா மறுபடியும் போலான்றான்.
ஹெச்எம் இல்ல ஹெச்என்எம்.
நான் போய் எப்படியோ ஒண்ணும் வாங்க மாட்டோம்.
போனா சொ சொத்தத்தான் விற்கணும்.
இப்போ ஐ பிளானட் வந்து இப்பதான் வந்தோம். இங்க பின்னாடி அங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவன் என்னமோ கேட்டா, என்ன கேட்டா சொல்லு.
ஐஃபோனில் பேட்டரி ஹெல்த் கம்மியாகிட்டே இருக்கு. எயிட்டி நைன் வந்துருச்சு. ஸோ செவன்ட்டி நைன்லாம் வந்தால் சார்ஜர் நிற்க எவ்வளோ ஆகும்னு கேட்டால் ஃபோர்டீன் தௌசண்ட் ஆகுமா.
நான் ஒரு போனே பதினாலாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்குவேன்.
Fourteen thousand, just fourteen thousand only.
இவங்க என்னன்னா பேட்டரிக்கே பதினாலாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. ஆள விடுங்க சாமி. நம்ம மெயின் இதுக்கு வந்துட்டோம். பட் பாப்பா வந்து தூங்கிட்டே இருக்கா. என்னன்னு பாத்தீங்கன்னா நான் பேக் கேம் வரேன். என்ன
One plus three.
பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் தாத்தா கூட விளையாண்டு இருக்கா.
நான் தான் விளையாண்டுருக்கேன். ஏய் தூக்கத்தில் ஓய் டிஸ்கோ, ஓய் டிஸ்கோ, டிஸ்கோ. ப்ரோசோன் பார்த்தீங்கன்னா நமக்காக வரல, பாப்புக்காக தான் வந்தோம். ஏதாவது கொஞ்சம் சுற்றி காட்டலாம், இந்த மாதிரி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த சாண்டா கிளாஸ்லாம் காட்டலாம் தான் வந்தோம். நல்லா என்ஜாய் தான் பண்ணுறோம். ஏ
இப்போ வந்து நாங்க புழு வண்டியில போக போறோம்.
புழு வண்டி, புழு வண்டியில் போக போகிறோம். போக போகிறாங்க அம்மாளும் மகளும். ஒரு குட்டி ட்ரெயின் மாதிரி இருந்துச்சு. சரி பாப்பா கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தானே
ஹண்ட்ரட் தான். நானும் பாப்பாவும் போறோம்.
இவங்களும் குட்டி பாப்பா போகிறாங்க. சரி போயிட்டு வரட்டும், நம்ம வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க. ரைடு கிளம்பிட்டாங்க. ஸ்ரீ பாய் சொல்லு, பாய். ஏ சரிங்க பாய் சொல்லுடே மொட்டை, இங்க பாரு பாய் சொல்லு. இந்த புழு வண்டியில் ரைடு போகிறாங்க, நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அப்பா பாரு, உங்க புழு வண்டியில் அப்பா ஓடி வந்து உங்களை பிடிச்சி, நடந்து வந்து உங்களை பிடிச்சிட்டேன் பக்கெட்டு.
வண்டியில போயிட்டு இருக்கோம். அவ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. vimal வந்து அங்கங்க ஓடி ஓடி வந்துட்டு இருக்காங்க. இப்ப எங்கன்னா காணோம்.
A few moments later.
Keventers வந்து யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்க? உங்களுக்கு கெவின்டர்ஸ்
ஒன்ஸ் அப்பான டைம் எங்களோட ஃபேவரட், எப்பவுமே ஃபேவரட் தான்.
குடிச்சுக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அது ஒரு மாதிரி நட்ஸ் மாதிரி வாய் கிடைக்கும் இல்லையா, அது வந்து அது வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும்.
செவன் டேஸ் வந்து குடிச்சாச்சு. அதுக்குள்ள வந்து மீசோ மினிசோ இதுக்கும் வரான் இருக்கா.
Miniso, I like Miniso so much.
இவ வாருங்க, இந்த புட்டக்கா புட்டை போட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்கா. ஸ்ரீ sureka வந்து பாத்தீங்கன்னா அந்த பொம்மை எடுக்கிறாளாமா. இருபது ரூபா போட்டு எடுத்தாச்சு. ஒரு டைம் கூட நாங்கள் ஜெயிச்சதே இல்லை. அது ஏமாத்து வேலை, சொன்னா கேட்கவே மாட்டேன். என் பாப்புக்கு
சரி, சும்மா ட்ரை பண்ணி
நான் போட்டா ஓ ஆ முன்னாடி வா, முன்னாடி வா பேபி. ஆ இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இரு. ஆ கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் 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 பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. ஆ ஆ கொஞ்சம் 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 பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. ஆ ஓகே, இறக்கு இறக்கு, ஏன் இறக்கு, ஓகே எனக்கு கரெக்டா இருக்கு, இறக்கு. தோசை அம்மா தோசை போச்சு போச்சு.
உள்ள வந்து இந்த ஃபன் சிட்டி மாதிரி இருக்கும் தெரியுங்களா, அங்க வந்து வந்திருக்கோம். செம்ம ரஷ், சரியான ரஷ். ஸோ நம்ம வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். எங்கள் அம்மா வந்து சமைச்சு வச்சுருப்பாங்க, போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் நம்ம கிளம்பிடுவோம்.
A few minutes later.
எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, எல்லாம் சாப்பிட்டாச்சு, லஞ்சு அண்டு கிளம்பணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா மேடம் வந்து பொரி சாப்பிட்ருக்காங்க, பொரி.
Six and a half hours later.
பார்த்தீங்கன்னா பாப்போம் நெக்ஸ்ட் ட்ரெஸ் இது, ட்ரெஸ் இது.
Yeah, I am a lady-o, super lady-o.
வீட்டுக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து அவசர அவசரமாக பாப்பாக்கு இன்னைக்கு காலையிலேருந்து தூங்கவே இல்லை. போய் sureka வீட்டில் போய் சாப்பிட்டு அப்படியே கொண்டாந்து அங்கே இருந்துட்டு இப்போ நான் ஒரு ரெஸ்ட்டை போட்டேன். போட்டு அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ தூங்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து இவளை தூங்குறதுக்கான வேலைகள் வந்து இப்போ வந்து இட்லி ஊற்றி வத்த வச்சாச்சு. டக்குனு ஊட்டிட்டு தூங்க வைக்க வேண்டியதான் வேலை. ம்
Day two.
சொல்லுங்கள்.
New இயர்லாம் வந்து சூப்பராக போயிருக்கும் உங்களுக்கும்.
ஆமாம், அது new year முடிஞ்சு மூணாவது நாள்.
ஸோ என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ப்ரோசோன் மால் போயிருந்தோம். நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் அந்த அளவுக்கு வந்து எங்களை எங்ககிட்ட வந்து
இருக்கு, நான் என் புள்ள விளையாட்டுக்கிறேன் சொல்லு.
அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் எங்கள் கூட வந்து பேசுனாங்க, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. சின்ன சின்ன பொண்ணுங்க, ஸ்கூல் பொண்ணுங்களாம் பேசுனாங்க. அப்புறம் பெரியவங்க, இது ஆல்ரெடி நம்ம நான் வீடியோவில் சொல்லியிருக்கோம், பெரியவங்க முதல் கொண்டு வந்து பேசுகிறாங்க, நல்லா பண்ணுறீங்க வீடியோ, இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படின்லாம். ஸோ new year அன்னைக்கு வந்து நமக்கு இது கிடச்சது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் ஆச்சு. இப்போ எதுக்கு நாங்கள் வந்திருக்கோம், வீடியோ முடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். முடிச்சலாமா? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிக்கும் நினைக்கிறோம். கூடிய சீக்கிரம் நாள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் கூட வந்து விடைபெறுவது உங்கள் vimal.
Sureka suviksa.